பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன் இன்று முதல் நீ அதிர்ஷ்டசாலி கேட்டதை உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் கற்பக நீ தொட்டு விட்டாயல்லவா இனி உன் வாழ்வில் எல்லாம் சுபமே இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படிகளாக மாறப்போகிறது நீ நினைத்தது நடக்கும் நேரம் இது என் குழந்தையே நான் செய்த அற்புதங்கள் என் பக்தர்களால் பேசப்படும் துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகிற அனைவரையும் தூக்கிவிடுவதற்காகவே இப்போது நான் வந்திருக்கிறேன் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது வருவது எல்லாம் என்னாலோ என்னை தாண்டியோ மட்டும்தான் வரும் என்பதை என் பக்தர்கள் தீர்க்கமாக அறிந்திருப்பார்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் ஒருவன் நோய்வாய்ப்படுவதும் கடும் துன்பத்திற்கு ஆளாகுவதும் எதுவுமே நிரந்தரமில்லை உன் விதி முடிவதற்குள் மரணமே உன்னை நெருங்கினாலும் உன் சடை பிடித்து இழுத்து கொண்டு வருவேன் நீ எதற்காகவும் கலங்காதே என் நாமத்தை உச்சரி எந்த நேரத்திலும் உன்னோடு உன் அன்னையானன் நான் இருக்கிறேன் எல்லாம் ஒரு நாள் மாறும் ஆனால் உன் அன்னையானன் நான் உன்னை விட்டு ஒருபோதும் மாறமாட்டேன் என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை நான் தாங்கி நிற்பேன் நான் இருக்க பயமேன் இது வெறும் வார்த்தையல்ல என் சத்திய வாக்கு வருத்தப்படாதே என் குழந்தையே பல சோதனைகளை நீ கடந்த போதிலும் ஒரு நிரந்தர தீர்வு இல்லாமல் தினமும் அவதைப்பட்டு செல்லும் இடமெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் இருக்கின்றாய் குழந்தையே இவை அனைத்திலும் இருந்தும் நீ விடுபடப் போகிறாய் இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு ஓடி ஒழியும் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் எனக்கு அழிவேது என் பிள்ளைகள் கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமை பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதைப் பார் மகிழ்ச்சியோடு நீ விரைவில் என்னை நோக்கி வரப்போவதை நினைத்து நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன் நீ முழுமையாக என்னை தஞ்சமடைந்து விட்டாயல்லவா இனி எதற்கும் பயப்படாதே உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும் உன் மனம் புத்தி அகங்காரம் என்னும் ஒன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவுமே இல்லை எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன் நம்பிக்கை என்னும் மச்சானியாக என்னை உன் மனதில் நிறுத்து பொறுமையாக வாழ்ந்து வா உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன் என் நாமத்தை எப்போதும் நீ ஸ்மரிசித்து கொண்டே இரு என்னை உன் மனதில் நினைத்து உன் கருமாவை செய்து வா அது போதும் உனக்கு உன்னை நான் கைவிட மாட்டேன் என் குழந்தையே என்னை நம்பு இனி வரும் காலம் வளம் பெறும் உன் வாழ்வில் வசந்தம் வீசும் நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக அமையும் என்னை நம்பியிருப்பவர்களோடு நானும் எப்பொழுதும் இருப்பேன் என் குழந்தையே நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் தாய் மீனாட்சியாகிய நான் உன்னோடு இருக்கும்போது கவலை எதற்கு உனக்கு